ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அதிரச மாவு பாவு காய்ச்சி ரெடியாக இருக்குங்க. ஒரு நாள் வச்சிருந்தாலே போதும். இன்றைக்கி 2 நாளாக வேலையாக இருந்தாலும் எடுத்து பார்க்கல. இன்றைக்கி எடுத்து பார்த்தேங்க, அதிரசத்தை சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்களேன், மாவு அப்படி வெண்ணெய் மாதிரி இருக்குது. கரெக்டான பக்குவத்தில் காய்ச்சிருந்தா மட்டுமே சூப்பராக மாவு ரெடி ஆயிடுச்சு. பால் கவர் எடுத்துக்கோங்க, ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி பால் கவரை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க, இல்லாட்டி பால் வாடடிக்கும். கவரை நல்லா கழுவிட்டு ஆயிலை தடவி தேவையான ஒரு சின்ன சைஸ் உருண்டை எடுத்து வச்சு பிளாட்டாக இருக்கிற கிண்ணம், டப்பா, டம்ளர் எதாவது வச்சு ஒரு நசுக்கு நசுக்குனீங்கன்னு வச்சுக்கலாம். அப்படி சூப்பராக அழகாக வந்துடுவாங்க. ஓட்டை போடுறதுனா போட்டுங்க, இல்லாட்டி இப்படியே எடுத்து போட்டலாம். எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு, ஆனால் நல்லா சிம் பண்ணிவிடுங்க. சிம் பண்ணிவிட்டு மிதமான சூட்டில் எடுங்க. இல்லாட்டி உள்ளே வந்து அப்படியே கொல கொலன்னு மாவாக இருக்குது, வேகாமல். மிதமான சூட்டில் போடுங்க. அப்போ போட்ட உடனே அப்படி உப்பி வராங்க பாருங்கள், பூரி மாதிரி. கரெக்டான பக்குவத்தில் சுப்பா மாவு செஞ்சு அதிரசத்தை சுட்டு காமிச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்த்துட்டு அதிரசத்தை சுடுறதுக்கு வாங்க. ஸ்ட்ரைட்டாக யாராலையும் அதிரசத்தை சுட முடியாது. 2 நாள் வெயிட் பண்ணி வச்சு தான் அதிரசத்தை சுட்டு சாப்பிடணும். மாவு ரெடி பண்ண வீடியோ இதுக்கு முன்னாடி வீடியோவில் இருக்குது. இப்போ சுட்டும் காமிச்சாச்சு. தீபாவளிக்கு சிறப்பாக அதிரசத்தை சுட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சுபா சொல்லிக்கிறேன். ஒவ்வொரு பலகாரமாக இனிமேல் வருது 2 நாளைக்கு பார்த்து எல்லாம் செஞ்சு சாப்பிட்டு தீபாவளியை ஹாப்பியாக கொண்டாடுங்க. அதிரசம் வீடியோ முடிஞ்சிருச்சு. Okay, bye.